இது வெங்காயம் போட்டிருக்கேன்.
என்ன நீ தாளுக்கு வர்ற, பொருள் வீட்டுக்கு வர்ற?
பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கிறேன் தேவையான அளவுக்கு.
ஐயோ, கல்லு போட்டாங்க எங்க ஆயா.
வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன்.
எள்ளு வரக்கவே இல்லை. சிலிண்டர் தான் இங்க இருக்குது. கேஸ்ல இருந்தா அப்படியே
தண்ணி ஊற்றி நைஸாக அரைக்கலையா?
தண்ணி ஊற்றி அரைக்கணுமா?
சரி போடு, நான் வச்சு வச்சுருக்கேன்.
ஆனடா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிறோம்மா தேவையான அளவுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கினேன்.
அவன் பண்ணிட்டு தான் வரணும்.
நான் கொஞ்சம் ஜனம் அதிகமாக இருக்குது, அதனால தக்காளி கொஞ்சம் நிறையமாகவே யூஸ் பண்ணிக்கிறேன். எல்லாமே நிறையமாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து மூணு கிலோ பண்ணுறதால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் கத்திரிக்காய் பச்சடிக்கு. உஜாலா கத்திரிக்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன், அதான் போடுறேன். மூணு கிலோ கத்திரிக்காய் எடுத்து நல்லா ஓரமாக எடுத்து வெறும் மிளகாத்தூள் போடுறோம்மா. நான் ஏற்கனவே எள்ளுல கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதனால கம்மியாக போட்டுக்கிறேன். தனியாத்தூள்
இல்லை இல்லை,
ம்
என்ன வேணும்?
தண்ணி சாமி கொஞ்சம் குடிச்சிட்டு தரேன். இது எதுவுமே மறைக்கல. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோமா, கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன்.
குடிக்க தண்ணி வேணும் பாரு ஆயா.
தண்ணி வாட்டர் பாட்டில்ல போய் தண்ணி எடுத்துன்னு வரியா?
மச்சி, எங்க போற? மச்சான், சரக்கு அடிக்க போலாமா? சரக்கு அடிக்க போலாமா?
ஏறி ஏறி வர உங்க மாத்திரை போட்டியா?
நீ இரு, நீ ஃபோன் பண்ண வேண்டியதானே? ஐயோ பாரு, அச்சன் செம்ம ரத்தம்.
முடிஞ்சே. மிளகாத்தூள் எத்தனை சொன்னியா?
ஓ சொல்லியாச்சு.
வச்சுக்கிறப்ப எடு. கொஞ்சம் புளி ஊற்றிக்கிறேம்மா, கரைச்சி வச்சிருக்கிறேன்.
தூங்கி இருந்தீங்களா? யாரு தெரியுமா? கரெக்டா சொல்றா. எஸ்டிஎல் உங்களுக்கு வரேன்னு.
எதை அரைச்சி வேர்க்கடல கருப்பு எள்ளு அரைச்சி வச்சு ஊற்றுறேன் அதில் கத்திரிக்காயில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், ஊற்றிட்டோம்மா. மிக்சி ஜார் அலசி ஊற்றிக்கிறேன், நல்லா திக்காக இருக்கு அதனால்.